வணக்கம். பல வருடங்களாக சீனா பயந்து கொண்டிருந்த விஷயம் இப்போது நடந்துள்ளது. கடந்த நிதியாண்டில் உலக சந்தைக்கு வந்த 14% ஐபோன்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவை என்று சமீபத்திய அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. உலகின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்று ஆப்பிள் என்பதை நாம் அறிவோம். ஆப்பிள் நிறுவனத்தின் மிக முக்கியமான தயாரிப்புகளில் ஒன்றான ஐபோன்களை இந்தியாவில் தயாரிக்க தொடங்கிய பிறகு எலக்ட்ரானிக்ஸ் தயாரிப்புகளின் ஏற்றுமதியில் இந்தியாவின் தரவரிசை மேம்பட்டு வரும் காட்சியை காண முடிகிறது. ஏற்றுமதியில் பெரும் ஏற்றத்தை பதிவு செய்து வருகிறது இந்தியா. அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி 2022-23 நிதியாண்டில் இருந்ததை விட 2024இல் அதிக வளர்ச்சி அடைந்துள்ளது. எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியுள்ளது என்பதற்கு அதுவும் ஒரு சான்றாகும். கடந்த நிதியாண்டில் 14 பில்லியன் மதிப்பிலான ஐபோன்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இது உலகளாவிய ஐபோன் உற்பத்தியின் 14% ஆகும். தமிழகத்திலும் கர்நாடகாவிலும் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இப்போது உற்பத்தியை தொடங்கியுள்ளது. 2018இல் இந்தியாவின் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி 0.63% இருந்த நிலையில் 2022இல் 0.88% உயர்ந்திருந்தது. 2019ஆம் ஆண்டில் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் ஏற்றுமதி 2.7% வளர்ச்சி கண்டது. ஆனால் 2024 ஆனபோது அது 6.7% உயர்ந்துள்ளது. 2014 முதல் நாட்டின் எலக்ட்ரானிக்ஸ் துறை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்து வருவதை காண முடிகிறது. 2022இல் இது 3.7% வளர்ச்சியை பதிவு செய்தது. இந்தியாவின் பொருளாதாரத்தில் 4% பங்களிப்பை எலக்ட்ரானிக்ஸ் துறையால் வழங்க முடிந்துள்ளது. அந்த வகையில் 2022-23 நிதியாண்டில் ரூபாய் 8.22 லட்சம் கோடி மதிப்பிற்கான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் உள்நாட்டு உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இதே கால அளவில் 1.9 லட்சம் கோடி ரூபாய்க்கான ஏற்றுமதியும் நடந்துள்ளது. சீனா பயந்தபடி ஆப்பிள் உற்பத்தியின் மூலமாக இந்தியா முன்னேறி வருவதால் மேலும் பல நிறுவனங்கள் இந்தியாவை மையமாக கொண்டு செயல்பட முன்வருகின்றன. இது சீனாவின் பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது உறுதியாகும். ஒரு காலத்தில் சீனாவின் ஏகபோகமாக இருந்த எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி துறைக்குள் ஒரு புதிய பிளேயராக இந்தியா நுழைந்துள்ளது இப்போது. அது சீனாவின் உலகளாவிய வர்த்தகத்துறையில் உள்ள ஆதிக்கத்தை என்றைக்குமாக மூடுவதற்கு காரணமாக அமையக்கூடும். ஏற்கனவே மொபைல் போன் தயாரிப்பில் உலகின் முன்னணியில் இருக்கும் ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவிற்கு வந்திருப்பது சீனாவுக்கு பலத்த பின்னடைவு என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சமீபத்திய அறிக்கைகளும் அதை உறுதிப்படுத்துவதாகவே உள்ளன. உலகின் மொத்த ஐபோன் உற்பத்தியில் இந்தியா 14% உற்பத்தி செய்கிறது என்பது ஒரு சிறிய விஷயம் அல்ல. 2014ற்கு முன்பு இந்தியாவில் ஒரு ஐபோன் கூட தயாரிக்கப்படவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அங்குதான் 10 வருடங்களில் சர்வதேச அளவில் எவரும் வியக்கும் வகையில் ஒரு சாதனையை நமது நாடு நிகழ்த்தியுள்ளது. மேலும் பல பிராண்டுகள் இதே முறையில் இந்தியாவை அடைவதற்கான அனைத்து சாத்தியங்களையும் இது திறந்துவிடுகிறது.